ஒரகடத்தோட சிப்காட் ஒரே ஒரு வண்டி தான் போகும். பைக்காரங்களா கொஞ்சம் ஸ்லோவாக வாங்கப்பா. 50லேருந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஆனால் அதில் 4 டோல்கேட் இருக்கிற எல்லா கட்டிங்கும் கல் போட்டு அரைச்சி வச்சுக்கிறாங்க. எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. புழல் ஏரி மக்களே. இந்த போர்டு ஒன்று டேமேஜாக இருக்கா? டேமேஜ் இல்லை, அது உடச்சிக்கிச்சு. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர் அதோட குடோனில் தான் இருக்கேன். சிக்காலில் லோடு ஏற்றிக்கிட்டு இங்கே ஒரகடத்தில் வந்து இறக்கிறதுக்காக வந்திருக்கேன் மக்களே. போயிட்டு பில்லுலாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க லோடு இறக்கிறதுக்கு. வாங்க போயிட்டு லோடு இறக்கலாம். இது என்ன மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா லப்பரு, ரா லப்பரு அதோட இதுதான். இதை வச்சு டயர் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த லப்பர் தான் இது லோடு. ஆனால் வந்து லோடு இறக்குற இடத்துல வீடு எடுக்க விடுவாங்களா என்னன்னு தெரியல. சரி ரைட்டு, வாங்க போயிட்டு லோடு இறக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது மக்களே காலையில். ஏதோ அந்த வண்டி இறக்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம வண்டியை ரிவர்ஸ் பண்ணி அங்கே அந்த பாயிண்டில் விடணும். பாயிண்டில் விட்டோடனே அன்லோடிங் பண்ணுவாங்க. அன்லோடிங் பண்ணிவிட்டு எடை போட்டுட்டு ரிசீவ்டு வாங்கணும். கண்ணு வேறு ஒரு பக்கம் எரியுது, தூங்கவும் விட மாட்டேங்கிறாங்க, லோடையும் இறக்க மாட்டேங்கிறாங்க. என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. போயிட்டு பாயிண்டில் விடலாம். நிழல் இந்த பேலட்டில் தான் மக்களே வரோம். லப்பர் லோடு சாரல் வேறு அடிக்குது. சாரல் இல்லை, மழையே பெய்யுது. அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி தான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா லப்பர் வந்து ஒரு ஷீட்டு ஷீட்டாக மடித்து அது உள்ளே இருக்கும் மக்களே அந்த பாக்ஸில். அப்படியே வந்து இங்கேருந்து வண்டிங்களுக்கு வந்து அப்போலோ டயர் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் கம்பெனி, அதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
லோடு இறக்கியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படியும் பாக்ஸ் damage தான். ஏன்னா ஃபோர்க் லிஃப்ட் போனது இல்லையா, அந்த போர்டு ஃபுல்லாக உடஞ்சி போய் தான் இருக்கும். சரி ரைட்டு, அப்புறம் என்ன பண்ணுறது, எம்டி யார்டுக்கு போனால் தான் அவங்க எவ்வளோ டேமேஜின்னு சொல்லுவாங்க. ஒரு டோர் மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப எடை போட்டுட்டு மறுபடியும் டோர் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லுவாங்க. மக்களே, முன்னாடி இருக்க வண்டி பாருங்களேன், அது வந்து கண்டெய்னரில் பாதி வந்து டோர் போட்டு வச்சுருக்க மாதிரியே இருக்கு பாருங்க மஞ்சள் கலரில். அது வந்து ஓப்பன் ட்ரக் வண்டி மாதிரி, அதுக்கான டோர் தான் போட்டிருக்காங்க. எப்படின்னா 2 in 1 container இருக்கும்போது இதை ஓட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை வந்து ஓப்பன் பாடி வண்டி மாதிரி எதனா லோடு ஏற்றினாலும் ஏற்றிக்கலாம். அதுக்காக அந்த டோரை அப்படி போட்டு வச்சுருக்காங்க. எப்படியாவது பண்ணி அதனால் லோடு ஓட்டுவோன்னு ஒரு ஐடியா தான். ஆள் இல்லை, அவங்களாம் நிம்மதியாக தூங்குறாங்க. வேறு யாருனா செக்யூரிட்டி தான் வரணும். எடை போட்டு ஸ்லிப் வாங்கியாச்சு மக்களே, போயிட்டு ரிசீவ்டு வாங்குவோம். இந்த மார்க்கெட் லோடுக்குன்னு வந்துட்டாலே ஃபுல்லாக நைட்டு தான் மக்களே. ஏற்றி இறக்குற வேலையை எதுவாக இருந்தாலும் இங்கே அங்கேன்னு எத்தனை தடவை தான் அலையிறது தானா. வாங்கியாச்சு. இங்கேயே எங்கனாவது ஒரு மணி நேரமாக நிப்பாட்டலாமான்னு பார்க்குற மக்களே. ஏன்னா வெளியே போயிட்டா ரோட்டில் போய் நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்டுவோம், யாருன்னா எடுக்க சொன்னால் அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கண்ணில் எரியுது ஒரு மாதிரி.
இங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்தாச்சு மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா மணி 6:30 மணி ஆகுது. வாங்க போகலாம் கிளம்பி. அப்போலோ குடோன்லேருந்து கிளம்புற மக்களே. போயிட்டு எம்டியாக இருக்க வேண்டியது இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரகடத்தோட சிப்கார்டு. பேர் வந்து பன்ரூட்டின்னு இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், சரியா தெரியல, நைட்டு பார்த்தேன். கம்பெனிங்க நிறையா இருக்குங்க. இதில் லெஃப்ட்டில் போனால் ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற ரோடு மக்களே. நம்ம ரைட் எடுத்து ஒரகடம் பிரிட்ஜுக்கு மறுபடியும் லெஃப்ட் எடுத்து போகணும். நம்ம பழைய தாம்பரம் ரோடு இருக்குது பாருங்க, அதில் போயிட்டு மீஞ்சூர் புது பைபாஸில் ஏறி போக வேண்டியது தான். நைட்டே லோடு இறக்கிட்டேன் மக்களே. நைட்டே இல்லை, விடியும் காலைல தான் 4 மணி இருக்கும். ஃபோர்க் லிஃப்ட் வச்சு இறக்குனாங்க. போர்டில் கண்டெய்னரோட கீழே போர்டு வந்து டம்மு டம்முன்னு வந்தது. போயிட்டு எம்டி இறக்குற இடத்துல தான் தெரியும் எவ்வளோ damage வந்துக்குது, இல்லை லேட் ஆகுமா என்ன ஏதுன்னு பார்ப்போம். இது எல்லாமே அப்போலோ டயரோட கம்பெனி மக்களே. நான் வந்து இதோட அப்போலோ டயர் லோடு தான், ஆனால் குடோனில் இறக்கிட்டு வரேன், கம்பெனி டெலிவரி இல்லை. இப்போ நம்ம குடோனில் இறக்கி வச்சதை இவங்க தேவைக்கேற்ப அப்பப்போ வண்டி வச்சு எடுத்துப்பாங்க. வந்தாச்சு அந்த ஜென்சன். இதுதான் வந்து அப்போலோ டயரோட கம்பெனியோட மெயின் கேட்டு. கம்பெனிக்கு வரணும்னா நம்ம இந்த வழியாக வந்தால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். இங்கே வந்து நிப்பாட்டிட்டு ஓரம் கட்டி போயிட்டு கேட்டில் என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோ நிற்கிது பாருங்கள் வண்டி, அங்கே வந்து உள்ளே போய் விடணும். இதான் மெயின் என்ட்ரன்ஸ்.
இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா படப்பை என்ற ஊருக்கிட்ட போயிட்டுருக்க மக்களே. போகும்போது பார்த்தீங்கன்னா நைட்டில் போனேன், ரோடு காலியாக இருந்தது. இப்போ வந்து டிராஃபிக்காக தான் இருக்குது, லைன் நிற்குது. ஏன்னா பிரிட்ஜு ஒர்க்கு பல வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க, எப்போ முடிப்பாங்கன்னு தெரியல. பள்ளம் வேறு இதில். ஒரே ஒரு வண்டி தான் போகும். பைக்காரங்களா கொஞ்சம் ஸ்லோவாக வாங்கப்பா. லெஃப்ட் எடுக்க வேண்டிய இடம் வந்து விட்டது. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 80ல் லாக்கு, 80க்கு மேலே போகாது, ஆக்சிலேட்டர் பெடலே வேலை செய்யாது. இந்த வண்டலூர் டு மீஞ்சூர் ரோடு வந்து ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஆனால் அதில் 4 டோல்கேட். காசு என்னமோ கொஞ்சம் கம்மி கம்மி தான் நினைக்கிறேன். இல்லை அதே ரேட்டு அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை. பாருங்க, பஸ்ஸு, ட்ரக்கு, 3 ஆக்சில், 3 ஆக்சிலுக்கு மேலே 212 ரூபா ஒரு சிங்கிள்.
மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். கீழே போன மக்களே, பூந்தமல்லிக்கும் பெங்களூர் ரோட்டுக்கும். ஆனால் நம்மளுக்கு இப்போ இதில் இறங்கி போனால் கொஞ்சம் நல்லது தான். ஆனால் இந்த டைமில் உள்ளே விட மாட்டாங்க. மேலே மெட்ரோ ஒர்க் போய்கிட்டு தான் இருக்குது இன்னும். மீஞ்சூர் இப்போ ஸ்கூல் டைமுன்றதால உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம அலமாதி வழியாக இறங்கி போகலாம். அலமாதி வழியாக இறங்கி ரெட் ஹில்ஸ் போயிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து மாதாவரம் போயிட்டு மாதாவரத்துலேருந்து போய்க்கலாம். இதில் கட்டிங் வேறு இல்லையே, லெஃப்டில் போயிட்டு தான் you turn பண்ணி வரணும் போல. இது தெரிஞ்சிருந்தால் நம்ம நேராகவே போயிருக்கலாம். கொஞ்ச நேரம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு. இருக்கிற எல்லா கட்டிங்கும் கல் போட்டு அரைச்சி வச்சுக்கிறாங்க. எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. கட்டிங் இருக்குது, ஆனால் ஏறி திருப்பினா தான் திரும்பும். நோ மக்களே, அடுத்த ட்ரிப்பு சாரி அடுத்த தடவை இந்த ரோடை ட்ரை பண்ணக்கூடாது, வேஸ்ட்டு தான். அதுக்கு நேராக போயிடலாம். அதுக்கு புழல் ஏரி மக்களே, Chennai யோட one of the main water supply. சரி, Puzhal area Red Hills area டவுட்டாகவே இருக்கு. யாருன்னா தெரிஞ்சவங்க வந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதுதான் சடையங்குப்பம் போகிற வழி மக்களே. இப்போ சடையங்குப்பத்தில் ப்ராக்ரெசிவ் கண்டெய்னர் டெர்மினல் அங்கே போயிட்டு இப்போ இறக்கணும். ஆனால் யார்டு எங்கே இருக்குதுன்னு எனக்கே தெரியாது, போய் பார்ப்போம். சடையங்குப்பம் 2.5 கிலோமீட்ரு. ஆனால் அவ்வளோ தூரம்லாம் இல்லை, நம்ம முன்னாடியே தான் இருக்கணும். போர்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். போர்டு எப்படி கிடக்குது பாருங்க. ஐயோ ஐயோ, தூக்கி தூக்கி கடாசுது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், இந்த இடம் தான் இருக்கணும். செக்யூரிட்டியும் இல்லை. இந்த யார்டு தான் மக்களே, சர்வே போயிட்டுருக்கு. அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சிருச்சு. நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி damage தான். நைட்டு ஃபோர்க் லிஃப்ட் வச்சு ஓட்டி இறக்கும் போதே தெரியும், ப்ளைவுட் எல்லாம் டொம்மு டொம்முன்னுச்சு, உடஞ்சிரும்னு. அதே மாதிரி தான் 25,000 ரூபாய் இப்போது வந்து டேமேஜுக்கான காஸ்ட்டு. ஆஃபீஸில் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து சிஹெச் கிட்ட சொல்லி அவங்க லைனர்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் கண்ணர் இறக்குவாங்க. அது வரைக்கும் இங்கே தான், வேறு வழி கிடையாது. ஏற்கனவே காலையிலே சாப்பிடல, இப்போ மத்தியானம் டைம் ஆகிப்போச்சு. இங்கே எதுவுமே இல்லை. மதியானமும் அப்புறம் கோவிந்தா தான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. இருங்க, நான் அந்த டேமேஜை காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக சில்லு சில்லாக இருக்கா, இது பிரச்சனை இல்லை. இது இப்போ தான் மாற்றிருக்காங்க இந்த போர்டு. அப்புறம் இந்த போர்டு ஒன்று டேமேஜாக இருக்கா? damage இல்லை, அது உடச்சிக்கிச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அது இந்த செட்டப் அப்படியே மாற்றுவாங்க. அதேமாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால் மார்க் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து 25,000 ரூபாய் அவங்க மெயில் போட்டதுக்கப்புறம் தான் இந்த பாக்ஸ் இறக்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். ஆனால் இப்போ damage சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, ஆனால் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுவாங்களான்றது அது அவங்களுக்கு தான் தெரியும். மேக்ஸிமம் கொஞ்சம் டவுட்டு தான். என்ன இதை மட்டும் ரெடி பண்ணுவாங்க, அவ்வளோதான். மீதியெல்லாம் எக்ஸ்ட்ரா போடுறது. டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது மக்களே. ஒன்றும் மெயில் போடவே இல்லையா. போய் எதனா ஹோட்டலில் தான் சாப்பிட்லான்னு போயிட்டுருக்கேன். நடந்து கொஞ்ச தூரம் நடந்து போக வேண்டியது இருக்கும். எவ்வளோ மண், எவ்வளோ புழுதி பறக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 1.25 கிலோமீட்டர் நடந்து வந்த மக்களே. நான் வண்டி இருக்கிற இடத்துலேருந்து இங்கே இந்த வேமண்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன். இங்கே தான் வந்து பாருங்கள், ஓம் சக்தி ஹோட்டல் உள்ளே இருக்குது. அப்படியே பார்சல் கேட்டிருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக ஒரே மண்ணு மண்ணாக பறக்குது இந்த இடம். அதனால் வாங்கிட்டு போனால் கூட வண்டியில் போய் உட்காந்து சாப்பிட்ணும். பார்சல் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் மக்களே. வண்டிக்கு போய் சாப்பிட்லாம். மக்களே, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன் வண்டிக்கு. குழம்பு ஊற்றிருக்கேன், மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மொத்த பேக்கேஜ் வந்து 110 ருபீஸ். எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இந்த கடையில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சின்ன குடிசை ஹோட்டல் தான், பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். மீன் குழம்பு நினச்சா கார குழம்பு வச்சுக்கிறாங்க. மீன் குழம்பே கொடுக்கல மக்களே, கார குழம்பு, சாம்பார், ரசம், மோர். So sad. சரி பரவாயில்ல, கார குழம்பு நல்லா தான் இருக்குது, சாப்பிட்லாம். சரி ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இவங்க ஒன்றும் மெயில் போகிற மாதிரி ஐடியா இல்லை போலது. உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஈத்தடிக்க போகிறாங்கன்னு தெரில. இத்தனைக்கு இப்போ இதெல்லாம் வேறு நிப்பாட்டி வச்சுட்டு எங்கள் ஆளுங்க வேறு எதனா லோடை கூட வாங்கி வச்சுட்டு சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு இன்னும் ஃபோன் அடிக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. டைம் சாயந்தரம் 4 மணி ஆகுது மக்களே. இப்போ வரைக்கும் மெயில் வரலையாம். போயிட்டு வந்து கேட்டு வருவோம். யாருமே இல்லை. டைம் 6 மணி ஆகுது மக்களே. அது 40 பிட்டு தான். அவங்க அந்த 40 பிட்டெல்லாம் முடிச்சுட்டு வேணால் 20 பிட்டுக்கு வரம்பா, ஆள் இல்லை அப்படின்றாங்க. ஆப்ரேட்டரும் இல்லை, அங்கே ரோப்பு போடுறவரும் இல்லை. அதனால் இவங்க தான் வந்தால் உண்டு. நம்ம பாக்ஸு தான் இறக்கிட்டாங்க. ஆனால் தூக்கி பார்த்து சர்வே பண்ணிவிட்டு மறுபடியும் எதனா damage, பெரிய damage இருந்தால் அதுக்கும் லிஸ்ட்டு போடுவாங்க. அதுக்கு தான் இப்போ பார்த்துட்ருக்காப்புல. சரி, நம்மளது வந்து பாக்ஸ் எடுத்துட்டாங்களா, அது ஒரு வேலை மிச்சம். இப்போ ரிசீவ்டு வாங்கிட்டோம் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.